இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். வீடியோவுடைய கடைசியில் எவ்வளவு ஸ்கொயர் ஃபீட் அப்படிங்கிற டீட்டெயில்ஸ் சொல்கிறேன். இதில் வந்து இந்த பிளானுக்கு வீடு கட்ட தேவையான சிமெண்ட், ஸ்டீல், ஜல்லி, கம்பி, டைல்ஸ், டோர் விண்டோ டீட்டெயில்ஸும் இருக்குது. முதல்ல வராண்டா பன்னெண்டுக்கு ஒம்பது ஹால், ஃபுல்லாக கிரில் மூணு பக்கம் போட்ட மாதிரி காட்டியிருக்காங்க, ஸ்டெப்ஸ் போட்டிருக்காங்க. அப்புறம் ஹால் கம் டைனிங் பன்னெண்டுக்கு பதினாறு முக்கால். வராண்டா பக்கம் ஒரு விண்டோ, பின் பக்கம் ரெண்டு விண்டோ இருக்குது. அப்புறம் இந்த பக்கம் ரைட் சைடில், ஹாலுக்கு ரைட் சைடில் ஒரு பெட்ரூம் பத்துக்கு ஒம்பது, பத்துக்கு பத்தாக கூட நீங்கள் போட்டுக்கலாம். அதை ஒட்டி ஒரு அட்டாச்சு டாய்லெட் பாத்ரூம் இருக்குது. டைனிங்லேருந்தும் போகிற மாதிரி ஒரு அட்டாச் டாய்லெட் பாத்ரூம் இருக்குது. அப்புறம் ஹாலுக்கு லெஃப்டில் திருப்பி பத்துக்கு ஒம்பது, அதையும் நீங்கள் பத்துக்கு பத்து அந்த மாதிரி போட்டுக்கலாம். ஒரு பெட்ரூம் இருக்குது, அதுக்கு ஒரு அட்டாச் டாய்லெட் பாத்ரூம் இருக்குது. டைனிங் ஒட்டி ஒரு பத்துக்கு ஏழில் கிச்சன் இருக்குது. கிச்சன்லேருந்து பின்னாடி பேக்யார்டு போகிறதுக்கு டோர் இருக்குது. எல்லா பெட்ரூமுக்கும் விண்டோஸ் இருக்குது. டாய்லெட்ஸ்க்கெலாம் வெண்டிலேட்டர்ஸ் இருக்குது. கிச்சன்லேயும் ஒரு நீளமான விண்டோ, அதாவது வெண்டிலேட்டர் மாதிரி கொஞ்சம் ஹைட்டு கம்மியாக அந்த குக்கிங் டேபிளுக்கு மேலே வர்ற மாதிரி. கிச்சனை ஒட்டி அஞ்சுக்கு ஏழில் ஒரு ஸ்டோர் ரூமும் இருக்குது. இந்த வீடு வந்து நீளம் அதிகமான வீடு. முன்பக்கம் வந்து நீளம் அதிகமான வீடு. கிட்டத்தட்ட அவுட்ரு டு அவுட்ரு வால் வந்து நாற்பது அடி ஒம்பது ஒம்பது அங்குலம். வீடுடைய அகலம் வந்து இருபது அடி மூணு அங்குலம். இந்த வீட்டில் வந்து டோர்ஸ் விண்டோஸ் போட்டிருக்காங்க. அது வந்து நம்ம வழக்கமாக பார்க்குற மாதிரியே மூன்றைக்கு ஏழு டோர் வந்து மெயின் டோர் மட்டும் அந்த மாதிரி போட்டுக்கலாம். இல்லை எல்லா டோருமே நீங்கள் வந்து மூன்றைக்கு ஏழாவே போடலாம். அப்படி பார்த்தீங்கன்னா ஹாலில் ஒன்று, ரெண்டு பெட்ரூமுக்கு ரெண்டு, மூணு, கிச்சனுக்கு ஒன்று, நாலு, நாலு டோர் வரும். அப்புறம் ஸ்டோருக்கு இந்த டாய்லெட் பாத்ரூமுக்கெல்லாம் வந்து ரெண்டரைக்கு ஏழில் அது ஒரு நாலு டோர் வரும். கிச்சன்லேருந்து பின்னாடி போகிறதுக்கு ஒரு டோர் இருக்குது, அது மூணுக்கு ஏழோ மூன்றைக்கு ஏழோ போட்டுக்கலாம். இதுதான் டோர் விண்டோஸ் டீட்டெயில்ஸு. அப்புறம் இதுக்கு தேவையான செங்கல் வந்து ஒரு முப்பத்தாறாயிரம் செங்கல் தேவை இந்த வீடு கட்ட. எம்சாண்ட் வந்து ரெண்டாயிரத்தி ஐநூறு கனஅடி தேவை. டுவெண்ட்டி எம்எம் ஜல்லி நம்ம லிண்டல், லாஃப்ட்டு, சன்ஷேடு, ரூஃபெல்லாம் போடுவோம். அதுக்கு கிட்டத்தட்ட ஒரு அறநூறு கனஅடி தேவை. சிமெண்ட்டு வந்து ஒரு நானூற்றம்பது மூடை சிமெண்ட்டு தேவை. ஸ்டீல் கம்பி வந்து ஆயிரத்தி எண்ணூறு கிலோலேருந்து ரெண்டாயிரம் கிலோ வரைக்கும் தேவை. டைல்ஸு ஃப்ளோருக்கு மொசைக் ஃப்ளோரு ஸ்கர்ட்டிங் டைல்ஸு எல்லாம் சேர்த்து பார்த்தோன்னா கிட்டத்தட்ட ஒரு ஆயிரம் ஸ்கொயர் ஃபீட்டு கிட்ட தேவைப்படும். அட்டாச்சு டாய்லெட் பாத்ரூமுக்கு வால் அண்டு ஃப்ளோர் டைல்ஸ் வந்து அறநூறுலேருந்து எழுநூறு ஸ்கொயர் ஃபீட் தேவைப்படும். வெதரிங் கோர்ஸுக்கு பத்தஞ்சுக்கு பத்தஞ்சில் வெதரிங் கோர்ஸ் டைல்ஸ் வந்து ஆயிரத்தி எண்ணூறு நம்பர்ஸ் கிட்ட தேவைப்படும். இந்த வீடு வந்து பிளிந்த் ஏரியா வந்து எண்ணூற்றி எழுபது ஸ்கொயர் ஃபீட்டு. சேனல் subscribe பண்ணாமல் பார்த்துட்ருக்கவங்க சேனல் subscribe பண்ணிவிட்டு வீடியோ பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ரிலேட்டிவ்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள், பெல் ஐக்கான் கிளிக் பண்ணுங்கள். நான் போடுற வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் அப்டேட்ஸ் வரும்.